Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வெற்றி என்றால் என்ன? அது ஒரு இடமா? ஒரு முடிவா? இல்லை நண்பா. வெற்றி என்பது மனநிலை. நம்முள்ளுள்ள நான் முடியும் என்ற நம்பிக்கையின் வடிவம்தான் வெற்றி. இன்றைய வீடியோவில் வெற்றியை அடைய என்ன தேவை, தோல்வியை எப்படி சமாளிக்கணும், வெற்றியை நிச்சயமாக அடைய என்ன மாதிரி மனப்பாங்கு வேண்டும் என்பதையெல்லாம் பார்க்கலாம். வெற்றி யாருக்கு கிடைக்கும்? வெற்றி யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? முயற்சி செய்கிறவருக்குத்தான். நம்மில் பலர் என்னாலா முடியுமா அனு சந்தேகப்படுவோம். அந்த சந்தேகம்தான் வெற்றிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும். வெற்றி பெற்றவர்களைப் பாருங்கள். அவர்கள் தோல்வியைக் கண்டு நின்றவர்கள் இல்லை, தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டவர்கள். ஒரு விதை நிலத்தில் விழும்போது உடைந்து போகும். ஆனால் அதுவே ஒரு புதிய மரமாகி பலம் கொடுக்கும். அதுபோல நம்ம தோல்வி நம்மை உடைக்கலாம். ஆனால் அதே தோல்விதான் நம்முள் ஒரு புதிய வலிமையை உருவாக்கும். வெற்றிக்கு மூன்று முக்கிய குணங்கள். ஒன்று, நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் எந்த முயற்சியும் நீண்ட நாளாக நிலைக்காது. எடிசன் 1000 முறை தோல்வியடைந்தார். ஆனால் ஒவ்வொரு முறை இது இன்னொரு பாடம் என்று பார்த்தார். நம்ம வாழ்க்கையிலும் அந்த நம்பிக்கைதான் விளக்காக இருக்கணும். இரண்டு, ஒழுக்கம். வெற்றி என்றால் ஒரே நாளில் வரும் விஷயம் இல்ல. அது தினசரி முயற்சியின் பலன். காலை எழுந்து கடின உழைப்பு, மனதில் கவனம், உடல் மனம் இரண்டும் ஒரே திசையில் போகணும். மூன்று, மன உறுதி. வெற்றிக்கான பாதையில் பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், சிலர் கேலி செய்வார்கள். ஆனால் நீ நின்றால்தான் அவர்கள் ஜெயிப்பார்கள். நீ நகர்ந்தால் வெற்றி உன்னுடையது. தோல்வி வந்தால் என்ன செய்யணும்? தோல்வி வந்தா மனசு உடையக்கூடாது. ஒரு சிறிய குழந்தை நடக்க கற்றுக்கொள்கிறப்போ எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நடக்கிறது. அதற்குப் பிறகு நாமே அதை பாராட்டுவோம். அப்படியே வாழ்க்கையிலும் தோல்வி வந்தால் அதை ஒரு அனுபவம் என்று எடுத்துக்கோ.
அந்த அனுபவம்தான் உன்னை வலிமையாக்கும். நம்ம வாழ்க்கை ஒரு சாலை மாதிரி. சில நேரம் போக்குவரத்து நின்று போகும். அதனால் பாதை முடிஞ்சிடுமா? இல்ல, சிறிது பொறுமையா காத்திரு, வழி திறக்கும். அதுதான் வெற்றிக்கான ரகசியம். வெற்றியை ஈர்க்கும் பழக்கங்கள். தினசரி இலக்கு அமை. சிறிய இலக்குகளால் பெரிய இலக்கு உருவாகும். நன்றி சொல்லும் மனநிலை. நமக்கிருப்பதை மதிக்கிறது மன உறுதியை கூட்டும். பொறுமை, வேகமல்ல, தொடர்ந்து செல்வது முக்கியம். சுற்றம், உன்னை ஊக்கப்படுத்தும் நல்ல மனிதர்களுடன் இரு. நல்ல எண்ணங்கள், நல்ல சூழல் இரண்டும் சேரும்போது வெற்றி நிச்சயம். நண்பா, வாழ்க்கை நமக்கு எதையும் சுலபமா கொடுக்காது. ஆனா நம்பிக்கை, உழைப்பு, பொறுமை இருந்தா வெற்றி நிச்சயம் உன்னுடையது. நினைவு வை, வெற்றி அடைய நீதான் போதும். உலகம் தடுக்க முடியாது. வெற்றி நிச்சயம். அது ஒரு நாள் வரும். ஆனால் இன்றைக்கே நீ ஆரம்பிக்கணும்.